ஹாய் ஹலோ நண்பா, போன எபிசோட்டில் இதுலேருந்து விட்டோமா அதுலேருந்தே கண்டினியூ பண்ணலாம் நண்பா. வாங்க எபிசோட்டுக்குள்ளே போகலாம். எபிசோட் ஸ்டார்டிங்லேயே நம்ம ஏதோ ஒரு ட்வின் ஸ்டார் கில்ட்டுன்னு ஏதோ ஒரு கில்ட்டை காட்டி போட்டு நம்ம ஹீரோவை தான் காட்டிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ எதையை பற்றி யோசித்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன இது, ஏன் இப்படி பார்க்குறான்னு உத்து பார்த்தா ஹம்பலங்குது. நம்ம ஹீரோ வந்து அவன்ற விண்டோஸை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ பார்த்தா லெவல் டூ நம்ம ஹீரோவை காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோட எப் எபிலிட்டியிலேருந்து நம்ம ஹீரோட எல்லாம் அஞ்சுலேயே இருக்கு. நம்ம ஹீரோ நினைக்கிறான், இதை எப்படி நம்ம இன்க்ரீஸ் பண்ண போகிறோம் ஏரியாவை அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்துக்கிட்டு யோசித்துக்கிட்டு இருக்கான். மண்டையில் கையை வச்சுட்டு அப்புறம் நம்ம ஹீரோக்கு எதே ஸ்டேக் ஆகுது. நான் போன வாழ்க்கையில் இதை கண்டுபிடிக்கணும் என்னன்னு நம்ம ஹீரோ பார்க்குறோம். என்னென்னு பார்த்தா ஒரு கிஃப்ட் ஒன்று வருது நம்ம ஹீரோக்கு. அதில் போட்டுருக்கு இது எஃப்ரங் கிஃப்ட் ஒன்று உங்களுக்கு ஒண்டர் ஐஸ்ன்னு நம்ம ஹீரோக்கு போட்டுருக்கு. நம்ம ஹீரோ நினைக்கிறாங்க, இந்த இதை வச்சு மத்தாக்கள்ற எபிலிட்டி அவங்களோட இதெல்லாம் பார்க்கல, அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம ஹீரோ நினச்சி பார்க்குறோம். நம்ம ஹீரோ சொல்கிறேன், என்ன போன வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு பதினெட்டு வயசாக போனாலே ஒரு ஆள் கண்டராக மாறிடுவாங்க. அவங்களுக்கு கிஃப்டெல்லாம் கிடச்சிங்க. அதில் எஸ் ரேங்க் கிஃப்டெல்லாம் இருக்குது. எந்த கிஃப்ட்டை வச்சு நான் என்ன செஞ்சேன்டா, சூதாட்டத்தில் ஈடுபட்டேன், மத்தாக்கள் எபிலிட்டியை கண்டுபிடிச்சி அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி காசு சம்பாதிச்சிட்டு கிடந்தேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். போன வாழ்க்கையில் எப்படி கேவலமான வேலையை பார்த்துருக்கேன் அப்படின்னு நம்ம ஹீரோ நினச்சிட்டு இருக்காங்க. அதில் நான் சக்ஸஸ் ஆகினேன்னு சொல்லி பெருமையாக பீத்திக்கிட்டேன் நம்ம ஹீரோ. அப்படி சொல்லிக்கிட்டேன் நம்ம ஹீரோ. அப்போ நம்ம ஹீரோ எழும்பிட்டான். எழும்பி ஸ்டேட்டஸ் விண்டோவே பார்த்துக்கிட்டு இருக்கான். இதில் ஒன்றும் புரியலையே அப்படி நம்ம ஹீரோ நோண்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லா லெவல் எல்லாம் ஃபைவ்லேயே இருக்கு அப்படி நம்ம ஹீரோ யோசிச்சு, இதை நம்ம எப்படினாலும் இன்க்ரீஸ் பண்ணணும், என்ன செய்வோம் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசித்துக்கிட்டு இருக்கான். ஏதாச்சும் வழி வேணுமே இதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அப்படி நம்ம ஹீரோ யோசித்துக்கிட்டு பார்த்துட்டு கேட்கல. நம்ம ஹீரோ திரும்பி எதையோ பார்க்குறான். நம்ம ஹீரோ என்னதை பார்க்குறான் அப்படி பார்த்தா அங்கே நம்ம ஹீரோ சொல்கிறான், ஆண்டு ஆச்சரியப்படுறான் நம்ம ஹீரோ. அப்படி என்னத்தை தான் பார்க்குறான்னு பார்த்தா ஏதோ போட்டல் உளுந்து போய்த்து கிடக்கு. நம்ம ஹீரோ அந்த போட்டலை உத்து பார்த்துட்டு இருக்கான். பார்த்துப்படி யோசிக்கிறான், இதை நான் குடிச்சேங்களே இது ஒரு பாய்சன் என்ன அப்படின்னு நம்ம ஹீரோ நினச்சி பார்க்குறான். அந்த எபிலிட்டி கிடைச்சதுக்கு நம்ம ஹீரோ பாய்சன்லாம் குடிச்சிச்சான், சரக்கோட சேர்த்து நம்ம பாய்சன்லாம் அடிச்சிச்சோன்னு நினச்சி நம்ம ஹீரோ கேவலப்படுறான். போன வாழ்க்கையில் இப்படியெல்லாம் கிடந்துருக்கேன் அப்படின்னு நம்ம ஹீரோ அப்படி சொல்லிவிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சு பார்க்குறான். சரி, அது போன வாழ்க்கையில் நடந்து போச்சு, அதை மறந்துடுவோம், நம்ம இப்போ நியூவாக ஸ்டார்ட் பண்ணுறோம் எல்லோரும் அப்படி சொல்லிட்டு கேட்கல. நம்ம ஹீரோக்கு அச்சீவ்மெண்ட் பாயிண்ட்ஸ்னு கொடுக்குறோம். அது என்னதுக்குண்டா, அந்த பாய்சனை குடிக்கிறதுக்காக அச்சீவ்மெண்ட் பாயிண்ட்ஸ். அவன் நினச்சி பார்க்குறான் நம்ம ஹீரோ, அப்போ அந்த வாழ்க்கையில் அதை குடிக்கிறதுக்கு இப்போ அச்சீவ்மெண்ட் பாயிண்ட்ஸா அப்படின்னு நம்ம ஹீரோ நினச்சிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கான். பரவாயில்ல, ஒரு லட்சம் அச்சீவ்மெண்ட் பாயிண்ட்ஸ் கிடச்சிட்டு ஒரு லட்சம் கிடச்சிச்சு, பரவாயில்ல நம்மளுக்கு லக்கு தான் போலன்னு நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த ஒரு லட்சத்தை என்ன செய்யலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சிஸ்டரை நோண்டிக்கிட்டு இருக்கான். ஏதாச்சும் கிடைக்குமாடா அப்படின்னு ஹீரோக்கு சரியான அதிர்ச்சி. என்னடாப்பா அப்படின்னு நம்ம ஹீரோ பார்க்குறோம். இது எப்படி சாத்தியமில்லை. நம்ம ஹீரோ வாயப்பிழந்துட்டான். பார்த்தா நம்ம ஹீரோக்கு இன்வென்ட்ரின்னு ஏதோ ஒன்று ஓப்பன் ஆகிருக்கு. நம்ம ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான், எது இதா அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கான். இது லாஸ்ட்டு சர்வைவருக்காக உங்களுக்காக மட்டும் தனித்துவமாக கண்டுபிடிக்கப்பட்டுச்சு நம்ம ஹீரோக்கு வந்துடுச்சு.
அச்சீவ்மெண்ட் பாயிண்ட்ஸை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி நம்ம ஹீரோ ஏதாச்சும் சாமான் வாங்கலும் சோப்பாட்டம் நம்ம ஹீரோ பார்க்குறாங்க. இது நல்லா இருக்கே, இது போன வாழ்க்கையில் இல்லையே அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கான். ஆர்வமாக அதை உத்து பார்த்துட்டு இருக்கான். பரவாயில்லையே, இது ஆச்சரியமாக தான் இருக்கே எனக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு அதே உத்து பார்த்துட்டு சொல்கிறான். இதில் ஏதாச்சும் இருக்குமே அப்படின்னு நம்ம ஹீரோ அச்சீவ்மெண்ட் பாயிண்ட்ஸை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ அச்சீவ்மெண்ட் பாயிண்ட்ஸை மாற்றிக்கிட்டு இருக்கான். மாற்றிக்கிட்டு இருக்கக்குள்ளே கொஞ்சம் நேரம் டைம் எடுக்கும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு வந்துட்டுச்சு சிஸ்டத்தில். அப்போ நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கான், ஏதாச்சும் நல்லதாக கிடைக்கும் நம்மளுக்கு, நம்ம ஹீரோ நம்புவோம் அப்படின்னு இப்படி சொல்லிட்டு அச்சீவ்மெண்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்னு நம்ம ஹீரோவுக்கு காட்டிக்கிட்டு இருக்கி. மேலே சொல்லிக்கிட்டு சிஸ்டத்தில் உங்களுக்கு எட் பண்ணியாச்சு, உங்களுக்கு சோப் ஓப்பன் ஆகுது அப்படின்னு நம்ம ஹீரோவுக்கு வரு கோல்டு கலரில் ஜொலிக்கிட்டு இருக்கு. நம்ம ஹீரோ ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ அதில் சொல்லிக்கிட்டு இருக்கி அச்சீவ்மெண்ட் ஸ்டோர் அப்படின்னு வந்துட்டுச்சு. லெவல் ஒன் அப்படின்னு காட்டிக்கிட்டுச்சு. நம்ம ஹீரோவுக்கு அச்சீவ்மெண்ட் ஸ்டோரை அப்கிரேட் பண்ணணும்டா இருபதாயிரம் பின்னு ஒன்று காட்டிட்டு நம்ம ஹீரோ பார்க்குறோம். இது அச்சீவ்மெண்ட் பாயிண்ட்ஸை எக்ஸ்சேஞ்ச் பண்ணால் நம்மளை இந்த அப்டேட் பண்ணால் நம்மளுக்கு நிறைய சாமான் கிடைக்கும், அதுவும் வேள்வி நல்ல ஒரிஜினல் ஐட்டம்லாம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். சரி அப்டேட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு கூட நம்ம ஹீரோ சிஸ்டர் சொல்கிறான். அப்டேட் பண்ணணும் நம்ம ஹீரோ அப்டேட்டுக்கு தட்டி விட்டுறான். தட்டி விட்டோடனே அதில் ஹார்ட்டு அச்சீவ்மெண்ட் பாயிண்ட்ஸ் கொஞ்சம் நேரத்தில் அப்டேட் ஆகும். லெவல் டூக்கு அப்டேட் ஆகிக்கிட்டு இருக்குன்னு அதில் காட்டிடுச்சு சிஸ்டத்தில். அப்புறம் அச்சீவ்மெண்ட் பாயிண்ட்ஸ் அப்டேட் ஆகிட்டா அப்படின்னு காட்டிட்டு நம்ம ஹீரோ பார்க்குறான். இது அப்டேட் ஆகிட்டா அப்படின்னு நம்ம ஹீரோ ஆர்வத்தோட பார்த்துட்டு அதில் ஹார்ட்டு அச்சீவ்மெண்ட் பாயிண்ட் அதில் அது ஸ்டோருக்காக அப்டேட் ஆகி லெவல் த்ரீக்கு போய்த்துட்டு காட்டிட்டு நம்ம ஹீரோ பார்க்குறான். ஓ இது ரியலி நடக்குது என்ன அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்துட்டு. அப்போ நம்ம ஹீரோட்ட காட்டுறாங்க ஐம்பதாயிரம் அச்சீவ்மெண்ட் பாயிண்ட்ஸ் தான் இருக்குது. நம்ம ஹீரோ பார்க்குறான், எது நாலாயிரம் பாயிண்ட்ஸ் கொடுத்து அப்டேட் லெவல் ஃபோருக்கு ஆகலுமா அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்துட்டு ஸ்டோரை. அப்போ நம்ம ஹீரோ நினைக்கிறான், எது இது இவ்வளோ அச்சீவ்மெண்ட் பாயிண்ட்ஸை உரியுதே, ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் போல், இதை கொடுக்கணுமா வேணாமா அப்படின்னு நம்ம ஹீரோ யோசித்துக்கிட்டு இருக்கான். அப்டேட் பண்ணுமா தேவையில்லையா, இது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கே, என்ன செய்வோம்? நம்ம ஹீரோ கொஞ்சம் நேரம் யோசித்து பார்க்குறான். அங்கால இங்காலன்னு மூளையை குழப்பி போட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான், சரி ஏதாச்சும் ஒரு முடிவு இப்போதைக்கு எடுத்து தான் ஆகணும், என்னாச்சும் செய்வோம், அச்சீவ்மெண்ட் பாயிண்ட்ஸை நம்ம புறம் சம்பாதிச்சிக்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசித்து பார்த்துக்கிட்டு இருக்கான். சரி இப்போதைக்கு தான் அப்டேட் பண்ணி பார்ப்போம். சிரிச்சுக்கிட்டு அப்டேட்டுக்கு தட்டிடுறான் நம்ம ஹீரோ. பார்க்குறான் என்ன கிடைச்ச பிறகு எனக்கு நம்ம ஹீரோ ரசித்து பார்த்துக்கிட்டு சிஸ்டமை. நம்ம சிஸ்டம் ஜொலிக்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம ஹீரோட்ட காட்டுறாங்க சிஸ்டம் அப்டேட் அப்படின்னு காட்டிக்கிட்டு இருந்துச்சா ஸ்டோர். அப்போ ஸ்டோரை பார்த்தா ஸ்டோர் லெவல் ஃபோர் ஆகிட்டான்னு நம்ம ஹீரோ ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கான். இப்போ சிஸ்டமும் லெவல் ஃபோவாக மாறிட்டு அதில் காட்டிட்டுச்சு சிஸ்டம் லெவல் ஃபோர் அப்படின்ட்டு. அப்போ அப்டேட் அப்படின்னு அப்டேட் ஆகிட்டு காட்டிட்டுச்சு. அப்போ நம்ம ஹீரோக்கு ஐட்டம் உங்களுக்காக பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குது அப்படின்னு அதில் சிஸ்டமில் மெசேஜ் காட்டிட்டுச்சு. அப்போ நம்ம ஹீரோ பார்க்குறான், சரி சரி அப்படின்னு நம்ம ஹீரோ சிரிச்சுக்கிட்டு உள்ளதை நம்ம சிரிச்சுக்கிட்டு பார்க்குறான். எங்கேயோ பார்த்துட்டு கிளம்ப பார்க்குறான். நம்ம ஹீரோ எங்கேயோ கிளம்பி போகிறான். கிளம்பி போய்ட்டு அவன்ற ஃபிங்கரை வச்சுறான். நம்ம ஹீரோ ஃபிங்கரை வச்சோடனே அந்த மிஷின் சொல்லிக்கிட்டு இருக்கு, உங்கள் ஃபிங்கர் செய்யப்பட்டுள்ளது, ஃபேமிலி மெம்பருக்காக இது ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. அப்போ நம்ம ஹீரோ நினைக்கிறான், இன்னும் ஃபேமிலியாக இது அந்த ஜூசான்சின்ற அவன் என் பிரதரின் லாட மிஷின் இது. அப்போ என்ன என்ன ஃபெமிலியாக தான் பார்க்குது. ஆனால் அந்த மிஷின் நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த மிஷினில் குந்தி தான் அவங்க விளாட்டுக்கு போகலும் விளாடலும் அந்த கேமை அப்படின்னு சொல்லிட்டு பேக்ரவுண்டில் வாய்ஸ். இப்போ நம்ம ஹீரோ சொல்கிறாங்க, ஏய் அது என்ன முடிஞ்சிட்டா இல்லையா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறான் சிஸ்டத்துக்கிட்ட. என்கிட்ட கிஃப்ட் என்னாச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அது சிஸ்டம் சொல்லிக்கிட்டு இருக்கு, அது அப்டேட் ஆகிக்கிட்டு இருக்கு உங்களோட இது அப்படின்னு. நம்ம ஹீரோ சரின்னு பார்த்துட்டு என்ன வருதுன்னு பார்த்தா அதில் ஒரு ஏறாங்க இது வந்துடுச்சு ப்ரெஷ் ஒன்று. நம்ம ஹீரோ பார்க்குறாங்க, எது இது என்ன ஒரு உடஞ்ச ப்ரெஷ்ஷாக கிடக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆ இது இந்த ப்ரெஷ்ல அப்படின்னு கூட நம்ம ஹீரோவுக்கு திடீர்னு ஐடியா வருது. அப்போ அந்த ப்ரெஷ்ஷை அப்டேட் பண்ணுறான். அப்டேட் பண்ணோடனே அந்த ப்ரெஷ் ஜொலிச்சிக்கிட்டு வருது நம்ம ஹீரோட ஹைக்கு. அப்போ நம்ம ஹீரோ நினைக்கிறான், இந்த ப்ரெஷ் வந்து பெரிய பெரிய ஆட்கள்கிட்ட இருக்க வேண்டிய ப்ரெஷ்ஷு, இந்த ப்ரெஷ் தான் எனக்கு கிடைச்சதுலேயே பெரிய அதிசயம், இதை வச்சு நான் என்ன லெவலுக்குனாலும் போகலாம், இது வேற ஆட்கள்ற ஹைக்கு கிடைச்சா அவங்க கடுமையாக லெவலப்பாக விரிப்பாங்க, ஆனால் இது இப்போ எனக்கிட்ட கிடைச்சிட்டு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு. இது ஒரு S S ரேங்க் ப்ரெஷ் அப்படின்னு நம்ம ஹீரோ அந்த ப்ரெஷ்ஷை எடுத்துட்டான். கையில் எடுத்துக்கிட்டு ஏதோ பிளானை போட்டான் நம்ம ஹீரோ. இதை செயல்படுத்துகிறோம் என்று நம்ம ஹீரோ ரெடியாகி நான் அந்த பிளானை செயல்படுத்தணும் ரெடியாகிட்டு கத்திட்டியான், இந்த ப்ரெஷ் எனக்கு கிடைச்சிட்டு அப்படின்னு. அப்போ அதில் மிஷின் வந்துட்டு உங்களுக்கு ப்ரெஷ் கிடைச்சிட்டு அப்படின்னு அதில் வந்துக்கிட்டு சிஸ்டத்தில். அப்போ நம்ம ஹீரோ பார்க்குறான், இந்த ப்ரெஷ்ஷை வச்சு என்ன செய்யலுங்கன்னு கண பார்க்குறீங்க அப்படின்னு கூட சிஸ்டத்தை ஓப்பன் பண்ணி போட்டு நம்ம ஹீரோ எதையோ எழுவ வாரான். எழுவ வந்தோடனே அதில் காட்டிட்டு அவங்களுக்கு ஹரியானா ஓப்பன் ஆகிட்டு. அப்போ நம்ம ஹீரோ எழுவுறாங்க, அதில் என்னத்தையும் மாற்றிக்கிட்டேங்க அதில். அப்போ அங்கே டைமோட ஆரம்பிச்சு உங்களுக்கு நீங்கள் இப்போ கேமுக்குள்ளே போக போகிறீங்கன்னு அந்த இதுக்குள்ளே காட்டிட்டு லீக்குள்ளே போக போகிறீங்கன்னு. அப்போ நம்ம ஹீரோ டக்குன்னு டக்குன்னு நம்ம ஹீரோ அவசரமாக எதையோ எழுதிக்கிட்டேன் சிஸ்டத்தில். சிஸ்டத்தில் எழுவுற அளவுக்கு அந்த ப்ரெஷ் அப்படி. அப்போ நம்ம ஹீரோவுக்கு காட்டுறாங்க, உங்களுக்கு இப்போ ஹரியானா ஸ்டேட் ஸ்டார்ட் ஆகிட்டு உங்களுக்கு அத்லெட்டி ஹெச்பி எல்லாம் ஏறுது, யூனிக் ஸ்டார்ட்டுன்னு நம்ம ஹீரோ எல்லாத்தையும் போட்டு மாற்றிக்கிட்டீங்க சிஸ்டத்தில். அப்போ ஏதோ சிஸ்டத்துலேருந்து சரியான ஒலிக்கும் ஒளி அடிக்கிட்டு இருக்கு சிஸ்டத்துலேருந்து, ஏதோ கோல்டன் கலர்ல எல்லாம் ஒளி அடிக்குது, சிஸ்டம் ஃபுல்லாக மாறு. அப்போ அதில் நம்ம ஹீரோ பார்க்குறான், இது எல்லாம் சேஞ்ச் ஆகிட்டா அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த ப்ரெஷ்ஷுக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு கூட ப்ரெஷ்ஷை பிடிச்சி எழுதிக்கிட்டீங்க சிஸ்டத்தில். அவன்ற அத்லீட்டி ஹெச்பி எல்லாம் அஞ்சு அஞ்சு கூடிக்கிட்டே இருக்கு. அப்போ நம்ம ஹீரோ பார்க்குறான், இது இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகி முடியும், அதுக்கு பிறகு இருக்கு ஆட்டம் அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ டைம் ஜீரோக்கு வந்துட்டு அப்போ வந்தோடனே அப்படியே அத்லீட் எல்லாம் அப்போ டைம் ஜீரோக்கு வந்தோடனே எல்லாம் பார்க்குறான் நம்ம ஹீரோ. சரி இது ஒரு வழியாக ஒர்க் ஆகும்னு நம்புகிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொல்லிக்கிட்டு இருந்தால் அந்த ஆளை பற்றி யோசித்து பார்க்குறான். அவர் இந்த பிரஷ் இருந்ததெல்லாம் அவ்வளோ லெவலுக்கு வந்தார் பாஸ்ட் லைஃப்பில் அப்படின்னு நம்ம ஹீரோ எவனையோ யோசித்து பார்த்துக்கிட்டு இருக்கான்.
அதோட எபிசோட் முடியுது கைஸ்.